உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் பன்மடங்கு கிடைக்க வேண்டுமா? இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன இழந்துட்டுமோ அதெல்லாம் மீட்டெடுக்கலாம். அந்த 9ஆம் இடத்துல சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சியால் உங்களுக்கு பாதகம் இல்லாத தன்மையெல்லாம் கிடைக்க போகுது. உயர்ந்து நிற்க போகிறீங்க. என்னென்ன பெறணுமோ அந்த லக்ஷ்மி கடாட்சம் 9ஆம் இடத்துக்கு வருகின்ற ஆட்சி பெறுகின்ற சூரியனுடைய பெயர்ச்சி, 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயுடைய பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலைமை. சண்டை சச்சரவுகள் குடும்பத்தில் மட்டும் சண்டை சச்சரவுகள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். ஏன்னா செவ்வாயுடைய பார்வை சனி பகவானுக்கு போகுது, சனியோட பார்வையும் செவ்வாய்க்கு வர்றதால குடும்பத்தில் எப்பொழுதுமே நிம்மதி இல்லாத தன்மை என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஐயா வீடு கட்டலான்னு ஆரம்பிச்சிருப்போம், அதிலே பெரிய தொந்தரவுலாம் கொடுக்கும். என்னன்னே தெரில, வாங்கி போட்டேன் இடம் வாங்கி போட்டேன் என்னன்னே தெரில, அதை கட்ட முடியல, அதுக்காக உழைச்சி இப்போ போராடுறதுக்காக இது மாதிரி விஷயங்கள் மனப்போராட்டம். சுகம் என்பது இருக்காது இல்லத்தில், சுகம் என்பது மட்டும் இருக்காது. ஏன்னா அந்த வீட்டில் சனி பகவான் இருக்கிறதால சுகத்தன்மை என்பது கிடைக்கும். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? 1/8/2025 முதல் 31/8/2025 வரைக்கும் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அவரோட சுக்கிரனும் புதனும் சம்பந்தப்பட்டிருக்கார். இது வரைக்கும் கம்யூனிகேஷனே கிடைக்காத இருந்த அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ கம்யூனிகேஷன் நல்ல விதமாக அமையப்போகுது. எங்க அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய வக்கரகதி காலமும் 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கார். இருவேற கொள்கை என்று சொல்ல யாருடைய பார்வை நம்ம மேலே திணிக்குதோ அந்த பார்வைக்கான அமைப்பு கண்டிப்பாக உண்டு. கிரகங்கள் மன சங்கடத்தையும் கொடுக்கும், ஆனால் வெற்றியும் கிடைக்கும். சங்கடத்தை கொடுத்தாதான் நாம் பரிசோதித்தால்தான் நம்மளுக்கு தேர்வில் நாம் வெற்றி பெறும். அதுக்கு எவ்வளோ முயற்சி செய்து நாம் படிக்கிறோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறோம், இரவு பகல் பாராமல் வெற்றியை தான் அந்த பட்டம் என்று சொல்லக்கூடிய நம்ம டிகிரியோ டிகிரி சார்ந்த விஷயங்களோ எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு பெரிய பாராட்டு பெறணும்னா அதுக்கான சோதனையை நாம் கடந்து வந்தால்தான். இந்த நேரத்தில் சோதிக்கவும் தெரியும், கடவுளுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வரப்போகுது. 3ஆம் இடத்துல ராகு பகவான், 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி, 7ஆம் இடத்துல குரு சுக்கிரன் புதன் நல்ல இடத்துல அமர்ந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் முக்கியமாக ஒரு 17 தேதிக்கு அப்புறம் சூரியனுடைய இடப்பெயர்ச்சி மாறும் பொழுது உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முழுவதும் விலகும். முதல்ல சர்ஜரியோ சர்ஜரி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, கிட்னியில் கல்லுக்கு சாமி என்னவோ தெரியல, சாப்பிட்டா அஜீரண குரலாக தான் இருக்குது, என்னன்னே தெரியல, உள்ளே ஏதோ பேர் பார்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் ஆகிடுச்சு வருது. இப்படி தான் போயிட்டுருக்கு நம்ம வாழ்க்கை. எது எதோ மாத்திரையோ ஏதோ மருந்தோ போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற வேலையை ஓட்டிகிட்ருக்கோம். உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் பன்மடங்கு கிடைக்க வேண்டுமா? இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன இழந்துட்டுமோ அதெல்லாம் மீட்டெடுக்கலாம். அந்த 9ஆம் இடத்துல சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சியால் உங்களுக்கு பாதகம் இல்லாத தன்மையெல்லாம் கிடைக்க போகுது. உயர்ந்து நிற்க போகிறீங்க. என்னென்ன பெறணுமோ அந்த லக்ஷ்மி கடாட்சம் 9ஆம் இடத்துக்கு வருகின்ற ஆட்சி பெறுகின்ற சூரியனுடைய பெயர்ச்சி, 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயுடைய பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு சாதகமான நிலைமை.
சண்டை சச்சரவுகள் குடும்பத்தில் மட்டும் சண்டை சச்சரவுகள் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். ஏன்னா செவ்வாயோடைய பார்வை சனி பகவானுக்கு போகுது, சனியோட பார்வையும் செவ்வாய்க்கு வர்றதால குடும்பத்தில் எப்பொழுதுமே நிம்மதி இல்லாத தன்மை என்பது இருந்து கொண்டே இருக்கும். ஐயா வீடு கட்டலான்னு ஆரம்பிச்சிருப்போம், அதிலே பெரிய தொந்தரவுலாம் கொடுக்கும். என்னன்னே தெரில, வாங்கி போட்ட இடம் வாங்கி போட்டேன் என்னன்னே தெரில, அதை கட்ட முடியல, அதுக்காக உழைச்சி இப்போ போராடுறதுக்காக இது மாதிரி விஷயங்கள் மனப்போராட்டம். சுகம் என்பது இருக்காது இல்லத்தில், சுகம் என்பது மட்டும் இருக்காது. ஏன்னா அந்த வீட்டில் சனி பகவான் இருக்கிறதால சுகத்தன்மை என்பது கிடைக்கும். வெட்டுடு முதல்ல வெட்டி போட்டுறது. உடல் பிரியம் அந்த எப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை. 4ஆம் இடம் தாயாருக்கும் நம்மளுக்கும் கருத்து வேறுபாடு. தாயார் இல்லைன்னா மாமியார் இருந்தால் மாமியார் கூட நம்மளுக்கும் கருத்து வேறுபாடு இருந்து கொண்டே இருக்கும். ஒரு மனிதனுடைய வாழ்வில் தகராறு எங்கெங்கே நடக்குதுன்னா இந்த 4 என்பது பெறாமல் போனால், 4ஆம் இடத்தை நாம் சரிவர பயன்படுத்த முடியலைன்னா 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சத்தை நாம் இழந்துரும். இந்த நேரத்தில் அந்த லக்ஷ்மி கடாட்சம் கூட இருந்தால் கூட நம்மளால் செயல்படுத்த முடியல. காரணம் பொலிவில்லாத தன்மை. அந்த பொலிவோடு இருக்கக்கூடிய காலமெல்லாம் இனிமேல் தான் வரப்போகுது. இந்த நேரம் சூரிய பகவானுடைய ஆட்சி காலம் 9ஆம் இடத்துல அந்த லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய பாக்கியம், அதிர்ஷ்டம் என்று சொல்கிறோம் இல்லை, நம்ம முன்னோர்கள் செய்து வைத்த புண்ணியம் எல்லாம் 9ஆம் இடத்துல, அதுதான் நம்மளுக்கு அதிர்ஷ்டமாக வருது, வேற எதுவுமே கிடையாது. இதிலே தெரிஞ்சுக்கலாம், முன்னோர்கள் செய்து வைத்த புண்ணியம் 9ஆம் இடம் விருத்தி அடைஞ்சாவே அந்த புண்ணியஸ்தானம் பலம் பெறும் பொழுதெல்லாம் உங்கள் வார்த்தைக்கும் உங்களுடைய வாக்குக்கும் முக்கியத்துவம் கிடைச்சிடும், உங்கள் முயற்சிக்கும் முக்கியத்துவம் கிடைச்சிடும், உங்கள் வாழ்க்கைக்கான முக்கியத்துவம் கிடைச்சிடும், உங்களுக்கான அனுபவத்துக்கான முக்கியத்துவம் கிடைக்கும், உங்களுக்கான அடையாளத்துக்கும் கிடைக்கும். அந்த 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் பகவான் நம்ம ராசிக்கு 12ஆம் அதிபதி, அவரே தான் 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் வரார். முயற்சிகள், முயற்சி சார்ந்த விஷயங்கள், புதிய தகவல்கள், இந்த எப்படி சொல்கிறதுன்னா ஒரு கல்யாணத்தை ஆரம்பிச்சிருக்கோம், அந்த பேசத்தை ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்கு புதிய புதிய தகவல்லாம் வரணும். அந்த தொடர்ச்சியாக அலைன்ஸ் வந்தால் தான் நாம் எதில் எதனா ஒரு அலைன்ஸ் பார்த்து நாம் ஃபில்லப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் எடுத்து வைக்கின்ற வேலைகளில் வெற்றி கிடைக்கிறது. நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் சித்திக்கின்ற காலம். நிறைய பேருக்கு குழந்தை பேரெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். குறைந்தபட்ச தகுதியில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த முறை வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலம். ஏன் நான் ஒரு டிகிரி வரைக்கும் தான் முடிச்சுக்கிறேன், எக்ஸாம் எழுதிக்கிறேன் ஐயா, டிஎன்பிஎஸ்சி எழுதுகிற அரசு உத்தியோகத்துக்காக கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த முறை கால தாமதம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய அமைப்பு. உடல் பிரச்சனை, இந்த ஷோல்டர் வலி, ரைட் சைடு ஷோல்டரு, அந்த மாதிரி விஷயம், கழுத்து தண்டு, முதுகுத்தண்டு பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த 17 தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு சாதகமாக அமையும்.
செலவீனங்கள் இருந்து கொண்டு இருந்தாலும் அது நன்மை தரக்கூடிய செலவீனங்களாக இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் என்று தான் சொல்லுவேன். எதுவும் தவறான விஷயங்கள் எதுவும் காணப்படலை. 100க்கு 100 பாகம் எதை செய்தாலும் ஓரளவுக்கு வெற்றி தருகின்ற அமைப்பு தான். என்ன சுவாமி இன்னைக்கு நாள் நல்லாகுதா அப்படின்னு கேட்குற அளவு கூட இல்லை. ஓரளவுக்கு எதையும் முறியடிக்கக்கூடிய காலம். அந்த 7ஆம் இடத்துல குரு இருந்தாலும் இன்னும் ஓரிரு மாதத்துக்குள்ளே ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமெல்லாம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. ஏன்னா அர்த்தாச சனியில், அர்த்த அஷ்டம சனியிலே அந்த சனி பகவானுடைய வக்கரகதி காலத்தில் ஓரளவுக்கு தாக்கத்திலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க, நோய் நொடியிலேருந்து விடுபடுவீங்க. அந்த ஹாஸ்பிட்டல் விவகாரம் இதெல்லாம் மொத்தம் விட்டு தூக்கி போட்டுட்ருப்பீங்க. வேலையில் எங்கெங்கே நாம் இழந்துட்டு இருந்தோமோ அதெல்லாம் நாம் தேடி பிடிக்கக்கூடிய ப்ரொமோஷனுக்காகவோ அல்லது அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்றதுக்கான அமைப்போ சொந்த முயற்சி ஈடுபடணும். கண்டிப்பாக இந்த செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் எதையும் எதிர்த்து போராடி நீங்கள் வெற்றி பெறுவதற்கான காலம் என்று கூட சொல்லும். உங்கள் வாழ்க்கையில் நாம் பெரிய லெவலில் வரணும்னா நம்ம போராடாமல் கிடைக்காது. அது இந்த நேரத்தில் போராடினா கண்டிப்பாக வெற்றி என்பது உறுதி. வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட வந்த பிரச்சனை ஓரளவுக்கு சரி செய்யக்கூடிய மாதமாக மன திருப்தியோட ஓரளவுக்கு நாம் வாழலாம், நிம்மதியாக இருக்கலாம். உடல் தொந்தரவு, இந்த கால் பாகத்தில் இருந்து வந்த பிரச்சனை, அதாவது முழங்காலுக்கு கீழே இருந்த பிரச்சனை எல்லாம் இப்பொழுது விலகத்துக்கான மாதமாக இந்த மாதம் இருக்கும். முயற்சி முயற்சி ஸ்தானம் எல்லாம் வெற்றி கிடைக்கும். திருமணம், திருமண ஏற்பாடுகள், குழந்தை பேருக்காக ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன், ஹாஸ்பிட்டல் கையமாக தான் போயிட்டுருக்கேன், என்னன்னே தெரியல, கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மையை தரும். 17 தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் மருத்துவ சேவைக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். உங்களை வானானே சொல்ல, இரண்டும் அதாவது ஜாதக ரீதியாகவும் மருத்துவ சேவையும் சேர்ந்து ரெண்டு ஒரு இணைப்பை நான் பார்க்கும் போதெல்லாம் நன்மையை தரும். அந்த 9ஆம் இடத்துலையும் சரி நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம், குழந்தை பேர் எல்லாமே அங்கே தான் பாக்கியம் என்று சொல்கிறோம் இல்லை. பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானம் ஒருத்தருக்கு வலுத்துட்டா எல்லாமும் வலுக்கும். குலதெய்வ அருள் கிட்டக்கூடிய காலம் என்று கூட சொல்லலாம். இந்த மாதம் ஓரளவுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த புதன் பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் இவங்களுடைய தன்மைகள் நன்றாக இருப்பதால் எடுத்து வைக்கின்ற வேலைகளில் வெற்றி கிடைக்கும். கம்யூனிகேஷன் அதிகரிக்கும். நாம் சொன்னால் அந்த வேலையை செய்யறதுக்கு ஆனால் ஒப்பீனியன் ஏற்றுக்குவாங்க. முதல்ல நாம் சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாத காலம்னா அப்போ நம்மளுக்கு சரியில்லாத காலம் என்று கூட எடுத்துக்கலாம். ஒரு மனிதனின் தனிப்பட்ட முறையில் இருந்து வந்த அங்கீகாரம் நிரம்பிக்கலைன்னா இந்த முறை அங்கீகாரம் என்பது உங்களுக்கு அதாவது எப்படி சொல்கிறதுனா பேனர் போட்டு விட்டுவாங்க. அரசியலும் சரி அரசாங்கத்திலையும் சரி நம்மளுடைய பெயர்களும் முன் பலகையிலையோ அல்லது பெரிய ஒரு போஸ்டர்லேயோ வரத்துக்கான அமைப்பாக உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். இந்த ஆகஸ்ட் மாதம் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான ஆஃபர், செல்வங்கள் கிடைக்கிறதுக்கான ஆஃபர், ஓரளவுக்கு நன்மை தருகின்ற ஆஃபர், வண்டி வாகனம் இல்லாதவங்களாம் வாங்கிறதுக்கான ஆஃபர், ஓரளவுக்கு எல்லாமே இந்த ஆஃபரான காலம் என்று கூட சொல்லுவேன். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமான் அந்த திருத்தணிகை முருகப்பெருமானை வழிபட வழிபட திருமணத் தடை, குழந்தை பேறு, இது மாதிரி விஷயங்கள் தடையில்லாத வாழ்வு, பில்லி சூனியம் மகள இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகி நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.